உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சுபிக்ஷா ஸ்கூலில் கோலப்போட்டி வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. சாட்டர்டே 9 மணிக்கு கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்களும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். நான் வந்து ஸ்கூலை பற்றி நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கோவிலை பற்றி உங்களுக்கு வந்து நான் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன். ஸோ நம்ம சுபிக்ஷா ஸ்கூலை ஒட்டின மாதிரி தான் இந்த கோவில் இருக்குது, சிவன் கோவில். சூப்பராக இருக்குங்க. என்னென்னா என்னுடைய குழந்தை வந்து ப்ரைமரி அங்கே தான் படித்தாங்க, ப்ரீ ப்ரைமரி படித்தாங்க. எல்கேஜி யூகேஜி சுபிக்ஷா ஸ்கூலில் தான் படித்தாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, காலைல கொண்டு போய் குழந்தைய ஸ்கூலில் விட்டு ஸோ சிவன் கோயிலில் ஒரு என்ட்ரி போட்டுருவோம். ஸோ நான் சொல்கிற கதை ஒரு 10 இயர்ஸ் பிஃபோர் சொல்கிறேன். சிவன் கோவிலில் ஒரு என்ட்ரி போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு லஞ்செல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு குழந்தைய கூப்பிட்டு வந்து ஸ்கூலில் வச்சு நாங்கள் சாப்பாடு ஊட்டி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துடுவோம். ஸோ இது வந்து எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. நான் சொல்கிறது 10 இயர்ஸ் பேக்கு. ரெண்டாவது இந்த கோவிலோடைய மிகப்பெரிய ஸ்பெஷல் என்னென்னா, நிறையா வந்து அந்த அவதாரம் சார்ந்த விஷயங்களும், அதுக்கப்புறம் திருக்கல்யாணம், ஸோ அம்மன் சிலைகள், பைரவர், அந்த மாதிரியான நீங்கள் பார்க்கும் பொழுதே தெரியும். அவங்களுடைய சிலைகள்லாம் வந்து அந்த சீலிங் ஓரமாக வடிவமைச்சு கொடுத்துருப்பாங்க சுற்றியும், கோவிலை சுற்றியும். சூப்பராக இருக்கும் அது. அதுதான் பார்க்கவே ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த கோவிலில். ஸோ எல்லா கடவுளுமே வந்து இந்த கோவிலில் வந்து அடங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து விசேஷ நாட்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பௌர்ணமி, ஸோ மற்றும் பிரதோஷ தினங்கள்லாம் வந்து இங்கே விசேஷமாக இருக்கும் இந்த கோவிலில். ஸோ நீங்கள் யாராவது ஐ மீன் அந்த பாண்டிச்சேரி சைடில் நிறைய பேருக்கு வந்து தெரியல, அங்கே சிவன் கோவில் இருக்கா அப்படின்னு கூட கேட்பாங்க. எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்க கூட நிறைய பேர் அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லும் பொழுது கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி யாருனா இருக்கீங்கன்னா ஸோ ஒரு தரிசனம் போடுங்க. சூப்பராக இருக்கும் கோவில், அருமையாக இருக்கும். இன்னொரு விஷயம் இந்த கோவிலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ரொம்ப வந்து ஒரு அமைதியான சூழல் இருக்குங்க. நம்ம வந்து போயிட்டு தியானம் பண்ணுறதுக்காகட்டும், ஸோ ஏதாவது தனியாக உட்காந்து கடவுளுடைய நாமத்தை ஜெபிக்கிறதுக்காகட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஒரு அமைதியான சூழல் இருக்கும் இங்கே. இந்த கச்சா முச்சா சத்தம் எதுவும் வராது, நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் வந்து இங்கே ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷல். பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் வந்து கொஞ்சம் அந்த கார்டன் மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. நல்லா விஸ்தாரமாக இருக்கும் இடங்கள்லாம். பசங்க உட்காந்து அமைதியாக கூட ஒரு ஓரமாக உட்காந்து படிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான கோவிலாக இருக்குது இது. நல்லா அருமையாக இருக்குது. எல்லா கடவுள்களும் வந்து இங்கே பிரதிபலிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து இந்த கோவிலுடைய மிகப்பெரிய ஸ்பெஷலாக இருந்தது. ரெண்டாவது ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, மோஸ்ட்லி பார்த்துக்கிட்டோம்னா நிறைய கோவில்களில் இந்த தீபம் போடுறதுக்குன்னு மடம் தனியாக கட்டியிருக்க மாட்டாங்க. இங்கே வந்து இந்த தீபம் போடுறதுக்குன்னே ஒரு தீப மடம் அப்படின்னு கட்டியிருக்காங்கங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன் அப்படின்னு கேட்டால், பொதுவாக மக்கள் வந்து கோயில்களுக்கு போகும்போது அங்கங்கேயும் நினச்ச இடங்கள்லாம் தீபம் போட்டு அந்த இடத்தெல்லாம் வந்து கரக்கரையாக ஆக்கிட்டு வேணுமேன்னு செய்கிறதில்ல. பட்டு நமக்கு நல்லது, ஓகே நம்ம தீபம் போடணும் அப்படின்ற ஒரு எந்தூசியாசத்தினால நம்ம பண்ணுறோம். ஒரு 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 ஆர்வத்தோடு நம்ம பண்ணிடுறோம், அவ்வளோதான். அதுக்கு வந்து இங்கே தனியாக மடம் அமைச்சிருந்தது இந்த கோயிலோடைய மிகப்பெரிய ஸ்பெஷலாக எனக்கு தெரிஞ்சுது. ஸோ நான் வந்து நீங்கள் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த கோவிலோடைய வீடியோ ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியிருந்தேன். நம்ம கொஞ்சம் லேட்டாக போனதுனால, ஐ மீன் 9 மணி ஆயிட்டதுனால மூலஸ்தானம் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் ஓவராலாக மற்றதெல்லாம் கவர் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருந்தேன். ஸோ இப்போ நம்ம அந்த கோல போட்டிக்குள்ளே போயிடலாம். ஆஃப்டர் 9 மணிக்கு அப்புறமா எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து பெருக்கி கிறுக்கி ஸோ கோலம் போடுறதுக்கு அவங்க விசில் பண்ணாங்க. 1 hour வந்து டைம் சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய லேடிஸுங்க வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்கங்க. சூப்பராக இருந்தது, ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இருந்தது. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டோம் எவ்வளோ லேடிஸுங்களுக்குள்ளே எவ்வளோ ஒரு கலைகள் இருக்குது, ஒரு சிந்தனைகள் இருக்குது, வண்ணமயமான ஒரு அவங்களுக்குள்ள ஒரு சிந்தனைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்றது உண்மையிலே நான் வருஷம் வருஷம் பார்க்குறேன். நிறைய இடத்துல காம்படிஷன் வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். எனக்கு என்னென்னா ப்ரைஸ் வாங்குகிறோமோ இல்லையோப்பா, நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கும். அதனால் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். சூப்பராக இருந்ததுங்க. இவங்க என்னுடைய ஃப்ரெண்டு விஜி தான், எங்கே போனாலும் ஃபஸ்ட் ப்ரைஸ் தட்டிட்டு வந்துடுவாங்க. ஸோ ஒரு வழியாக கோலம் போட ஆரம்பித்தோம். ஆரம்பித்து அப்படியே போயிட்டு இருந்தது. 1 ஹவருக்கு அப்புறமா வந்து ஜட்ஜஸ்லாம் வந்தாங்க. வந்துட்டு இவர் வந்து ஒரு ஜென்ஸு பார்ட்டிசிபேட் பண்ணாருங்க. பார்ட்டிசிபேட் பண்ணி சூப்பராக அவருமே ப்ரைஸ் வாங்கியிருந்தார். ஒரு சிவன் வந்து போட்டிருந்தார் அவர். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்ச அக்கா, நாங்கள் 2 பேர் தான் போனோம். அவங்க ஒரு விநாயகரை போட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து ஒரு சிக்கு கோலத்தை போட்டு ஒரு பெரிய ஒரு வாசகம் எழுதியிருந்தேன். என்ன வாசகம் அப்படின்னா, கோலத்தில் உள்ள சிக்கலை சரி செய்வது மட்டுமின்றி குடும்பம் மற்றும் சமூகம் சார்ந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண்பவள் பெண்ணாக இருக்க வேண்டும். வாழ்க பெண்கள், வளர்க பெண்களின் சிந்தனை அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஓன் கவிதை ஒன்று நான் எழுதியிருந்தேன். ஏன்னா சிக்கு கோலம் போட்டதுனால. ஸோ இந்த பொண்ணுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த பாப்பா போட்டிருக்கு இல்லைங்களா, 3D மாதிரி, அவளுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் உள்ளவருக்கும் ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமேங்க யாருமே வந்து ஒரு அளவுக்கு இல்லைப்பா இது என்னப்பா அப்படின்னு முகம் சுளிக்கிற அளவுக்கு இல்லை. இந்த பொண்ணுக்குமே இந்த சிக்கல் கோலத்துக்கும் ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கெல்லாம் வந்து ஆறுதல் ப்ரைஸ் தாங்க கிடச்சிது. சரிங்களா? ஏதோ ஒன்று நம்ம பார்ட்டிசிபேட் எப்போ பண்ணுறோன்னு முடிவு பண்ணிட்டோமோ அப்போவே நம்ம வின் பண்ணிட்டோம் இல்லையா? ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ ஒரு வழியாக கோலம்லாம் கவர் பண்ணோம். பாருங்கள் கோலம் எப்படி இருக்குன்ட்டு.
ஸோ கோலங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதுக்கப்புறம் என்னதுங்க, ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் தான். ஸோ ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு பிஃபோராக மேடம் பேசியிருந்தாங்க, கரஸ்பாண்டன்ட் மேடம். அப்புறம் சார் ஒருத்தவங்க பேசியிருந்தாங்க. அது ரெண்டுமே வந்து நான் ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன் வீடியோவில், கண்டிப்பாக பாருங்கள். நல்ல உமனுக்கான ஒரு இன்ஸ்பிரேஷன் ஸ்பீச்சாக தான் அது இருந்தது. இன்னொன்று ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனில் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டால், எந்த ஒரு பார்ஷியாலிட்டியுமே பார்க்கலைங்க. என்னுடைய பேரண்ட்டு தான், அவங்களுக்கு வந்து பண்ணணும். வெளியாட்களும் நிறைய பேர் வந்து, நிறைய உமன் வந்து வந்திருந்தாங்க. ஏன் இவங்களுக்கு வந்து நம்ம கோலத்துக்கு வந்து ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படிலாம் அவங்க பார்க்கல. ஜென்ரலாக எல்லாருக்குமே என் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுடைய பேரண்ட்டு, வெளி பேரண்ட் அப்படின்னு இல்லாமல் எல்லாருக்குமே ஈவனாக பார்த்து யார் பெஸ்ட்டாக இருக்காங்களோ அதில் ஃபஸ்ட்டு 6 ப்ரைஸ் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸு, செகண்ட் 6 ப்ரைஸு செகண்ட் ப்ரைஸு, தேர்ட் அந்த மாதிரின்னு கொடுத்து சூப்பராக வந்து அவங்க வந்து அவங்களுடைய அந்த அழகை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. உமன்ஸ்க்கு வந்து எந்த மாதிரியான ஸ்பிரிட் இருக்குது, அவங்களுக்கு என்ன டேலண்ட்டு, அவங்க எப்படி வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்ற ஸ்பீச்லாம் கொடுத்துட்டு நல்லா வந்து என்கரேஜ் பண்ணி, அதுவும் இதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா அந்த குயினுக்கு போடுவாங்க இல்லையா தலையில், ஸோ அது வந்து போட்டு பண்ணாங்கங்க. என்ன தான் அது வந்து நம்ம ஆமாப்பா இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம கண்டிப்பாக மதிக்கணும். ஏன் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் நிறைய போராமை, பொச்சரிப்பு அந்த மாதிரி தான் மோஸ்ட்லி நிறைய பேர் அப்படி இருக்காங்க. ஏன் நம்ம இதை செய்யணும், ஏன் இதை செய்யக்கூடாது, இவங்க ஏன் நல்லா இருக்கணும், இப்படிலாம் இல்லாமல் எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் நம்மளை வந்து கௌரவிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள வந்து நம்ம பாராட்டியே ஆகணும். ஸோ அதனால் வந்து thank you so much for correspondent madam and எல்லா கோஆப்ரேட் பண்ண எல்லா டீச்சர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் அப்படின்னா என்னுடைய குழந்தை படித்து 12 வருஷம் கழித்து நான் அவங்கள மீட் பண்ணேன். அன்னைக்கு எப்படி வந்து என்னை ட்ரீட் பண்ணாங்களோ அதே ஒரு மரியாதையோட வாங்க மேடம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசி நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நம்மளாம் ஒரு ஆளே இல்லை, நான்லாம் ஒரு ஆள் இல்லை. ஸோ அவங்க வந்து இத்தனை வருஷமாக ஸ்கூல் நடத்துகிறாங்க, இவ்வளோ பெரிய ஆள் அவங்க. ஸோ நம்மளெல்லாம் வந்து மதித்து பேசுகிறாங்க அப்படின்னா ஒரு பெரிய விஷயங்க. ரெண்டாவது வந்து பெரிய பெரிய ஸ்கூல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா தெரியும். ஸோ பேரண்ட்டை வந்து ஒரு பொருட்டாகவே நினைக்க மாட்டாங்க. நான் எல்லா ஸ்கூலும் சொல்லலை, ஒரு சில ஸ்கூலில் சொல்கிறேன். பட் இந்த மாதிரியான சின்ன சின்ன ஸ்கூல்லாம் பார்த்துக்கிட்டோம்னா உண்மையிலே நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க. ஐ மீன் பசங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுற விதமாகட்டும், பேரண்ட்டை வந்து ட்ரீட் பண்ணுற விதமாகட்டும், எல்லாமே வந்து உண்மையிலே குவாலிட்டியாக இருக்குது.
ஈக்குவலாக இவங்க வந்து இவங்க அவங்க அப்படின்லாம் இல்லாமல் எல்லா பேரண்ட்டுக்குமே வந்து சம உரிமை கொடுத்து எந்த ஒரு பார்ஷியாலிட்டியும் பார்க்காம ட்ரீட் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நம்ம எங்கள் ஏரியா சுற்றி உள்ள சின்ன ஸ்கூல் எல்லாமே அப்படி தான் சூப்பராக இருக்கும். நம்ம கொஞ்சம் அந்த ஹை லெவல் ஸ்கூலை பார்த்துக்கிட்டோம்னா தெரியும், நம்ம போய் அங்கே மணிக்கணக்காக உட்காரணும். அப்புறமா தான் வந்து அவங்க அதுவும் அங்கே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க கூட நம்மளை ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் அவங்களுடைய அந்த ஆட்டிடியூடெல்லாம் இருக்கும். நான் வந்து இதை ரியலாக தாங்க சொல்கிறேன். அதுக்காக பெரிய ஸ்கூல்லாம் தப்பான ஸ்கூலு அந்த மாதிரி நான் சொல்ல வரல. பட் பேரண்ட்டை ட்ரீட் பண்ணுற விதம் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து வேரி ஆகுது அப்படின்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் பார்த்துக்கிட்டோம்னா அந்த டீச்சர்ஸுங்களாகட்டும் அவ்வளோ ஒரு பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற விதமாகட்டும், பசங்களை என்கரேஜ் பண்ணுற விதமாகட்டும், பேரண்ட்டுங்களை ட்ரீட் பண்ணுற விதமாகட்டும், அது எல்லாமே சூப்பராக இருக்கும். அவங்களும் எந்த ஒரு பார்ஷியாலிட்டியும் பார்க்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா என் குழந்தை வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தான். ஸோ அதனால் எனக்கு தெரியும் அவங்க எப்படி வந்து பிள்ளைங்க கிட்ட வந்து பிஹேவ் பண்ணாங்க, பேரண்ட்டுங்களை எப்படி ட்ரீட்னா ப்ரைமரி ஸ்கூல் தான் சொல்கிறேன், சரிங்களா? நம்ம ஹையர் செகண்டரி ஸ்கூலை பற்றி நமக்கு தெரியல, பட் ப்ரைமரி ஸ்கூல் சொல்கிறேன். எதுவாக இருந்தாலும் வந்து நம்ம ப்ராக்டிக்கலான விஷயங்களை பேசுகிறது ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா எவ்வளோ விஷயங்களை நம்ம சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரியான வேல்யூபிளான விஷயங்களை வந்து நம்ம ஷேர் பண்ணுறதோ பேசுகிறதோ தப்பாக இருக்காது. ஸோ அதனால் வந்து நான் இதை பேசுகிறேன். மற்றபடி ஏதாவது தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. என்னடா அந்த அம்மா ரொம்ப அதிகமாக பேசுதே அப்படின்னு நினைக்காதீங்க. பட் நான் வந்து என் மனசில் என்ன படுதோ அது வந்து மற்றவங்கள ஹர்ட் பண்ணாமலும் இருக்கணும், பட் அது வந்து கொஞ்சம் வேல்யூபிளாகவும் இருக்கணும். அதை சொல்கிறது ஒன்றும் தப்பே கிடையாது. எங்கே அதே மாதிரி எங்கே வந்து ஒரு ஒரு தவறுகள் நடக்குது அப்படின்னாலும் நமக்கு என்னப்பா ஏதோ ஒன்று நடந்துட்டு போகட்டும், நமக்கு என்ன, நம்ம நல்ல பேரோட வாழ்ந்துட்டு போகணும் அப்படின்றவங்க நல்லவங்க கண்டிப்பாக கிடையாது. அந்த மாதிரி ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அதை போய் கேட்குறவங்களும் தப்பானவங்க கிடையாது கண்டிப்பாக, சரிங்களா? அமைதியாக போகிறவங்க நல்லவங்கன்னும் அதை போய் கேட்டு கெட்ட பேர் வாங்குறவங்க கெட்டவங்களும்னா கிடையாது. நம்ம மனசாட்சிக்கு நம்ம சரியாக நடந்துக்கிறோமா, சரியாக வாழ்கிறோமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். என்றைக்குமே வந்து ஸோ மூணு கொண்டை கூடுச்சுன்னா அங்கே சண்டைன்னு சொல்லுவாங்க கிராமத்து சைடெலாம். அந்த மாதிரி எங்கேயுமே காசிப்புன்றது இருக்க தான் செய்யும். அது எங்கேயா இருந்தாலும் சரி, ஒர்க் பண்ணுற பிளேசஸாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, தெருவாக இருந்தாலும் சரி, ஊராக இருந்தாலும் சரி, எங்கேயுமே இருக்கும். பட் இருக்கிறதெல்லாம் நம்ம தாண்டி என்னால் எதுவும் முடியும், நான் சரியான பாதையில் தான் பயணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நம்ம வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணுங்க. அதுதான் உண்மை. ஸோ என்ன தெரிஞ்சவங்களுக்கு என்ன தெரியும். ஸோ என்கிட்ட பழகாமல் என்னை தெரியாமல் பேசுகிறவங்க அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம பதில் சொல்லிகிட்டு இருக்கணுன்ற அவசியமும் கிடையாது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நிறைய என்னை காயப்படுத்தியிருக்கு என்னுடைய வாழ்க்கையில். ஸோ நான் பயணித்த பாதைகள்லாம் வந்து ரொம்பவே கரடு முரடான பாதைகளாக தான் இருந்திருக்கு. ஸோ என்ன மாதிரி நீங்களும் இருக்கீங்க, உங்களுக்கும் ஏதாவது குட் அண்ட் பேட் இன்சிடெண்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ புது உறவுகள் யாருன்னா இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
So thank you so much.
It's alright. It's alright. It's alright.